சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் ஒரு சின்ன பிரச்சனைனாலும் எவ்வளவு இது பண்ண வேண்டியிருக்கு. அதை அந்த நேரம் வந்து அவர் இது பண்ணும்போதே வருத்தன்றது அது இயல்பான வருத்தம் தானே. அவங்களோட வருத்தம் பணம் கேஷ் இருக்கும்போது இருந்தாலும் அவங்களோட அஃபெக்ஷனும் பிடிச்சிருந்தது. Thanks.
பணங்கிறது வந்து நிறையா அந்த ரோல் ப்ளே பண்ணுது. அது சேம் டைம் வந்து லாஸ்ட்டாக சொன்னார்ல, பணத்துக்கு பின்னாடி போகிறது இல்லாமல் அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழணும். அதுக்கு வந்து மக்கள் அதை நோக்கி போகணும். பகட்டான வாழ்க்கைக்கு முன்னாடி பிடிச்ச வாழ்க்கைக்கும் போகலாம்.
ஸோ அந்த ஃபேமிலியை சொசைட்டியோட கனெக்ட் பண்ணுற படம் அதுதான். மற்ற படங்கள்ல இருந்து ஒரு குடும்ப சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்கிறத விட டிஃப்ரெண்ட்டாக காமிச்சது ஃபேமிலியும் சொசைட்டி, நம்மளை சுற்றி வாழ்கிற மனுஷங்க, சுற்றி வாழ்கிறவங்க மனுஷங்களை தாண்டி நமக்கு சுற்றி இருக்கிற மிருகங்கள்லேருந்து அது நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படிங்கிறது ஒவ்வொரு சின்ன விஷயமும் ரொம்ப அழகாக அந்த டைரக்டர் வந்து கையாண்டிருக்காரு. கதை அருமை, வசனங்கள் அருமை, சூப்பர். Thank you.
படம் ரொம்பவே நல்லா இருந்தது. டேரக்டர் ரொம்பவே நல்லா எடுத்துட்டு நல்ல ஒரு ஹீரோ, அதாவது கதாபாத்திரத்துக்கு ஏற்றாப்புல நல்ல ஒரு ஹீரோவை சூஸ் பண்ணியிருக்கிறாரு. ரியலாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த தேட்டரில் வந்து இந்த படம் பார்த்ததுக்கு. ஸ்டோரி வந்து கண்டிப்பாக வந்து மிடில் கிளாஸ் அப்படின்ற பேருக்கு தகுந்தாப்புல மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வருதுன்றது அது நல்லாவே அந்த செக்கு தொலைஞ்ச விஷயம் தான். அந்த செக்குன்னு பார்க்காம அது அவங்கவுங்களோட சில பிரச்சனைகள்னு வச்சு பார்க்கும்போது அது எல்லாமே நமக்கு கனெக்ட் ஆகுது.
உங்க அப்பா செய்த புண்ணியம் 1 கோடி ரூபா பணம் கிடைக்குது. அதை அவஸ்தைப்பட்டு வாங்குறாரு முனிஷ்காந்த். கண்டிப்பாக நம்மளாம் ஆடம்பரத்தில் ஹை கிளாஸ் மாதிரி தெரிஞ்சாலும் நம்ம எல்லாருமே 140 கோடி மக்களுமே ஒரு மிடில் கிளாஸ்க்கும் கீழே தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோன்றத அவ்வளவு அழகாக வந்து எல்லாத்தையும் பழசெல்லாம் நினப்பு பிடிச்சி எடுத்த அந்த கிஷோர் டைரக்டரு 12 வருஷமாக அந்த சுகந்தி அக்காவை தெரியணும், எனக்கு ஒத்த சீனு தரலடா படத்தில், அந்த அளவுக்கு குறையா இருந்துச்சு. அது மட்டும் தான் குறையே தவிர படத்தில் எந்த குறையுமே இல்லை. அவ்வளவு அழகாக வந்து கிஷோர் எடுத்தார். கரெக்டாக இவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன், ஏங்க இந்த படத்தை எடுத்தவன் என் தம்பிங்க, ஆனால் எனக்கே ஒரு சீனு தரலைங்கன்னு கொலை வெறியோட படம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவ்வளோ பழசை நினச்சி பார்த்ததுக்கே 1 கோடி கிடச்சிருக்குது. யாருக்கு? முனிஷ்காந்துக்கு. அப்படி படத்தை அப்படி கல கலன்னு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. கண்டிப்பாக இது ஹை கிளாஸ் மாதிரி எடுத்த ஒரு மிடில் கிளாஸ் தான். கண்டிப்பாக எல்லாருமே ஸ்கோர் அடிச்சிருக்காங்க. அதில் முனிஷ்காந்த் வந்து பயங்கர ஸ்கோரு. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சுகந்தியோட வாழ்த்துக்கள்னு நீங்கள் வந்து அவார்டு வாங்குவீங்க. கிஷோரே, இனிமேலாவது பழசை நினச்சி பார்த்து சுகந்தி அக்காவை மனசில் வச்சுக்க. ஓகே, உனக்கும் ஆப்பு வச்சுட்டேன் என் கேமராவில் கேப் விடாமல் படத்தை சூப்பராக எடுத்துருக்கிற. நீ 12 வருஷம் போராடின போராட்டத்துக்கு கடவுள் கொடுத்த அமைப்பு உனக்கு இந்த மிடில் கிளாஸு. கண்டிப்பாக நீ நிறைய படம் எடு, அதில் எனக்கு ஏதாவது ஒரு இடம் கொடு. அவ்வளோ.
கிளாஸ் ஆக்சுவலாக படத்தோட டைட்டில் பார்க்கும்போதே தெரிஞ்சு போச்சு.
மிடில் கிளாஸ்னு வச்சிருக்காங்கன்னா நம்மெல்லாம் மிடில் கிளாஸ் தான், நம்மளோட வாழ்க்கையே காட்ட போகிறாங்க, நமக்கு ஒரு ஒரு இடத்துல கனெக்ட் ஆக போகுது, ஆனால் 2 மணி நேரத்துக்கு என்னத்தை காமிச்சிட போகிறாங்க அப்படின்னு நம்பி உள்ளே வந்தோம். நம்ம ஒன்றுமே இருக்காதுன்னு நினச்சி வந்தோம். ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா டேரக்டரோட அந்த ஒர்க் இருக்கு இல்லையா, அவ்வளோ நீட்டாக ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே இந்த படத்தில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன் பாருங்க. முனிஷ்காந்த் இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. காளி வெங்கட் வந்து சைட் ரோல் மாதிரி எங்கேயோ லாஸ்ட்டில் சும்மா படத்துலேயே மொத்தம் 2-3 சீன் தான் வருவார். எனக்கு என்னன்னா முனிஷ்காந்த் ஒரு காமெடி ஆக்டர், இந்த மாதிரி மிடில் கிளாஸ்க்கு நல்லா எமோஷன் சென்டிமெண்ட்லாம் பயங்கரமாக இருக்கணும். காளி வெங்கட் ஏன் யூஸ் பண்ணிக்கல ஒரு ஹீரோவா அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா டேரக்டர் வந்து இதெல்லாம் விட்டுரு, அதெல்லாம் தேவையில்லை, படத்தை நான் எடுத்துருக்கிறேன், வந்து பாரு, நீ நடித்தாலும் அந்த படம் சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி டேரக்டர் அவர் மேலே நம்பிக்கை வச்சார். ஒரு நல்ல ஒரு படத்துக்கு கதையே போதுமானது, இது கதாபாத்திரங்கள்லாம் பெருசாக தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்காரு. உண்மையிலேயே இந்த படம் வந்து முனிஷ்காந்துக்கும் ஒரு பெரிய படம், டேரக்டர் அடுத்தடுத்த படம் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு படமாக இருக்கும். எனக்கு என்னன்னா இந்த மாதிரி படங்களை கண்டிப்பாக ஆதரிக்கணும். ஏன்னா நல்ல ஒரு படம். நான் கடைசியில் பார்த்தீங்கன்னா கல்லையும் கரைக்கும் ஒரு காவியம் அப்படின்னு சொல்லணும், அந்த மாதிரி எடுத்திருக்காங்க இந்த படத்தை. எல்லாரும் கொண்டாடுங்க இந்த படத்தை, ஃபேமிலியோட வந்து பாருங்க. ரொம்ப நாள் கழிச்சு நல்ல நல்ல படங்கள் வருது, நான் இல்லைன்னு சொல்ல, ஃபேமிலியோட பார்க்குற அளவுக்கு ஒரு நல்ல படம்னா இந்த படத்தை தாராளமாக பார்க்கலாம். அப்படியே என்டர்டெய்னிங்காக போகும், நல்லாயிருக்கும்.